வணக்கம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. ஒன்பது கிரகங்கள் நம்மை ஆட்சி செய்கின்றன. இந்த உலகையே ஒன்பது கிரகங்கள் கோள்கள் ஆறு ஆட்சி செய்கின்றன. அதே போல பனிரெண்டு ராசிகள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் பனிரெண்டு ராசிகளுக்குள் இருக்கின்றன. அந்த பனிரெண்டு ராசிகளும் ஒன்பது ஒன்பது கிரகங்களுக்குள் அடங்கி இருக்கின்றன. ஒன்பது கிரகங்கள் எப்படியெல்லாம் இயங்கிக் கொண்டிருக்கின்றனவோ அதை கொண்டுதான் பனிரெண்டு ராசிகள் கட்டமைக்கப்பட்டிருக்கின்றன. பனிரெண்டு ராசிகளுக்குள் இருக்கிற இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் அப்படித்தான் கட்டமைப்பின்படி இயைந்து கொண்டிருக்கின்றன, இயங்கிக் கொண்டிருக்கின்றன. நான் ரிஷபராசி ரோஹிணி நட்சத்திரம் அப்படின்னாக்க என்னுடைய ஒன்பது கிரகங்கள்ல என்னுடைய சேர்க்கை, என்னுடைய பெயர்ச்சி, என்னுடைய ஜாதகத்தின்படி உண்டான கோச்சார அமைப்பெல்லாம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பொறுத்து தான் என்னுடைய நல்லது கெட்டது அப்படிங்கிறது அமையுங்கிறது ஒரு உதாரணம். அதே போல உங்களுடைய ராசி, உங்களுடைய நட்சத்திரம், அதை அதுல இருக்கிற கிரகங்களுடைய சேர்க்கைகள், இதை கொண்டுதான் உங்களுடைய வாழ்க்கை தீர்மானிக்கப்படுகிறது, இயங்கிக் கொண்டிருக்கிறது. உங்களுக்கு ஒரு நல்லது நடந்தாலும் அதற்கு உங்கள் கோச்சார அமைப்பின்படி உண்டான பலாபலங்கள் மிக முக்கிய பங்கு வகிக்கும். அதே போல ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் உண்டான குணங்களும் ஒவ்வொரு ராசிகளுக்கும் உண்டான குண கிரகங்க குணங்களும் தான், கேரக்டர் தான் உங்களுடைய ஒரு குணமாக, கேரக்டராக, கதாபாத்திரமாக உங்களை வடிவமைத்துக் கொண்டிருக்கிறது. அதனாலதான் இந்த கிரகங்களுக்கெல்லாம் தலைவர்கள் தான் கடவுள். கடவுள் வழிபாடுங்கிறதுல இப்படியான அடுத்தடுத்த கட்டம் ஸ்டெப் ஸ்டெப்பா நிறைய விஷயங்கள் இருக்கு. அதனாலதான் நாம என்னங்க மனம் கனிந்த பிறந்தநாள் வாழ்த்துக்கள், ஆஹ் நன்றிங்க, அப்புறம் கோயிலுக்கெல்லாம் போனீங்களா அப்படின்னு கேட்கிறோமே, எதுக்கு? இதுக்கு தான். நம்மளுடைய நட்சத்திர நாள்ல, பொதுவாக நட்சத்திர நாள், நம்மளுடைய ஜென்ம நட்சத்திர நாள் எப்பவோ அப்பதான் நாம பிறந்த நாள் முதலானவற்றை கொண்டாடணுங்கிறது தான் இங்க சொல்லப்பட்டிருக்கு. ஆனா கடந்த எண்பது ஐம்பது வருடங்கள்ல தான் பிறந்த தேதியை வந்து முன்னிறுத்தி நம்ம பிறந்த நாளை கொண்டாட தொடங்கிட்டோம். அதே போல திருமண நாள் அன்னைக்கும் நம்மளை கேட்பாங்க, இது மாதிரி நீங்க கோயிலுக்கு போனீங்களா, தரிசனம் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஏதோ ஒரு நல்ல நாள் பெரிய நாள்னா நம்மளை ஏன் கோவிலுக்கு போக சொல்றாங்க? பக்கத்துல இருக்கிற ஒரு கோவில்ல ஆஹ் திருவிழா, இதோ இப்போ ஆனி மாசம் ஆனி திருமஞ்சனம்லாம் நடக்க போகுது, களைகட்ட போகுது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஏன் அந்த சமயத்துல போகணும் அப்படின்னா, வழக்கமாக இருக்கின்ற சூழலை விட நாம நம்முடைய நட்சத்திர நாள்ல அங்க போய் நிக்கிறோம் அப்படின்னு சொன்னாலே நமக்கு கூடுதல் பலன்கள், கூடுதல் பலம் கிடைக்குங்கிறது தான் இங்க சொல்லப்பட்டிருக்கிற விதியா இருக்கு. கடவுள்ங்கிற சக்தி தான் இந்த பிரபஞ்சத்தை, பிரபஞ்ச சக்தியையே இயக்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னா, பிரபஞ்ச சக்திக்குள்ளார இருக்கிற கிரகங்கள் தான் நம்ம இயக்கிக்கிட்டு இருக்கு. ஆமா, எம்டி, சேர்மன், அடுத்தாப்புல அடுத்தாப்புல இருக்கிறவர் மேனேஜர், ஜெனரல் மேனேஜர், அப்படி இப்படின்லாம் இருக்கு இல்லையா பதவி ஒரு நிர்வாகத்துல. அது மாதிரி தான் இங்கேயும் இப்படியான கட்டமைப்புகள் இருக்கு. உனக்கு நமக்கு பணம் காசு சேருதா, அதுக்கு இந்த கிரக சேர்க்கை காரணமா இருக்கு. நமக்கு நோய் நொடி இல்லாம நாம இருக்கோமா, அதுக்கு இந்த கிரகங்களுடைய சேர்க்கை காரணமா இருக்கு. திருமணம் தள்ளி போகுதுன்னா இந்த கிரகங்கள் காரணமா இருக்கு. திருமணம் நடந்துருச்சு அப்படின்னா அதற்கு இந்த கிரகம் காரணமா இருக்கு. இப்படி எல்லாமே ஒன்றுக்கொன்று பிணைந்த விஷயங்களா இருக்கிற இந்த காலகட்டத்துல நாம நம்முடைய வாழ்க்கையை மேம்படுத்தி கொள்ளணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? வாழ்க்கையில இன்னைக்கு இருக்கிற நிலையை விட அடுத்த கட்டமான ஒரு ஒசரத்துக்கு நாம போகணும்னு தான் எல்லோருமே ஆசைப்படுறோம். அஸ்வினியிலேருந்து ஆரம்பிச்சு ரேவதியிலே இருக்கிற ரேவதி வரைக்கும் இருக்கிற நட்சத்திரக்காரர்கள் எல்லாருமே இதைத்தான் ஆசைப்படுறோம். மேஷம்லேருந்து மீன ராசி வரைக்கும் இருக்கிறவங்க அப்படித்தான் ஆசைப்படுறோம். எனக்கு ராகுவால என்ன நடக்க போகுது, கேது பகவானால என்ன நடக்க போகுது, குரு பகவானால என்ன நடக்க போகுது, சனீஸ்வரரால என்ன பலன்கள் எனக்கு கிடைக்க போகுதுன்னு தானே தவிச்சிட்டு இருக்கிறோம். ஆக இந்த விஷயங்கள் நம்ம ஜாதகங்கள் இதையெல்லாம் ஒன்றாக சேர்ந்து பூர்வ ஜென்ம கர்மா, பூர்வ ஜ ஜென்ம புண்ணிய ஸ்தானங்கள் அப்படிங்கிறதையும் இதுக்குள்ளார கொண்டு வந்து, ஓ நாலு நாலுல நாலு எட்டு போனால், நாலுல நாலுல ரெண்டு போனாக்கா ரெண்டு, ரெண்டுல வந்து ஒரு எட்டை கூட்டு பத்து, பத்துல ஒரு ஆறை கூட்டு ப பதினாறு பதினேழு இப்படின்ற ஒரு கணக்கு இருக்குல்ல. இந்த கணக்கு தான் ஜோதிட கணக்கு, இந்த கணக்கு தான் கிரகங்களுடைய கணக்கு, இதுதான் ராசி கணக்கு, நட்சத்திர கணக்கு, இந்த எல்லாமே பிரபஞ்சத்தினுடைய கணக்கு, சூட்சுமம், ரகசியம் எல்லாமே இதுதான். அப்படி இருக்கிற பட்சத்துல உங்களுடைய நட்சத்திர நாள் என்னைக்கு அப்படிங்கிறத ஒவ்வொரு மாசமும் கவனிங்க. உங்கள் நட்சத்திரம் இந்த மாசத்துல என்னைக்கு அப்படிங்கிறத குறிச்சுங்க. உங்க மனைவியோட நட்சத்திரம் என்னைக்குன்னு குறிச்சுங்க. உங்க மகன், உங்க மகள், உங்க அக்கா, தம்பி, அண்ணா, இவ இப்படின்னு உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களுடைய நட்சத்திரம் இந்த மாசத்துல என்னைக்கு வருது அப்படிங்கிறத காலண்டர்ல ரவுண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. பதினெட்டாம் தேதி ரோகிணி நட்சத்திரம், ரைட்டு. அதுக்கு அடுத்தாப்புல திருவாதிரை வருதா என்னைக்கு, அன்னைக்கு. கிருத்திகை என்னைக்கு வருது, அதுவா ரைட்டு. விசாகம் என்னைக்கு, இப்படிங்கிறதெல்லாம் குறிச்சு வச்சுக்கிட்டு அந்தந்த நட்சத்திர நாளில் அந்தந்த நட்சத்திரங்களுக்கு உரிய தெய்வங்களை நாம வணங்கி வழிபடுவதோ அல்லது நம்ம இஷ்ட தெய்வங்களை போய் தரிசனம் பண்ணி வழிபடுவதோ ரொம்ப ரொம்ப நல்லது. இப்ப ரோகிணி நட்சத்திரம் அப்படின்னாக்க நாம முருகனை வழிபடலாம், அம்பாளை வழிபடலாம், சிவபெருமானை வழிபடலாம், மகாவிஷ்ணுவை வழிபடலாம். அப்படின்னாலும் கூட முக்கியமாக நாம கிருஷ்ண பரமாத்மாவை கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லி சரண்டர் ஆகணும். சகலமும் கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு சொல்லி கிருஷ்ண வழிபாடு செய்யறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு நாளைக்கு காலையில எந்திரிச்சு அப்படியே ஒன் டூ வீலர்ல வேலைக்கு போயிட்டு இருக்கீங்களா, மனசுக்குள்ளார கிருஷ்ண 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 கிருஷ்ணான்னு சொல்லிட்டே இருக்கும்.
முடிஞ்ச அளவுக்கு சொல்லுங்க. ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு வரும்போது அப்படியே டூ வீலரில் கிருஷ்ண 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 கிருஷ்ணான்னு மனசுக்குள்ளார சொல்லிட்டே இருங்க. இப்படி ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் கிருஷ்ண வழிபாடு செய்வதும், கிருஷ்ணருக்கு வெண்ணெய் சார்த்தி வெண்ணெய் கொடுத்து வேண்டிக் கொள்வதும், கிருஷ்ணரை நினைத்து மனதார வேண்டிக் கொண்டு பக்கத்துல இருந்த இருக்கிற குழந்தைகளுக்கு வெ- வெண்ணெயால் செய்யப்பட்ட ப- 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 உணவுகளை ஏதாவது அஹ், வ- சீடை மாதிரியான விஷயங்களையோ ஏதோ ஒன்று அப்படி கொடுத்து நாம அந்த குழந்தைகளை சந்தோஷப்படுத்துறது கூட கிருஷ்ணரை சந்தோஷப்படுத்துவதற்கு சமமானது. இதை எல்லாமே நமக்கு நல்ல நல்ல பலன்களை தந்தருளக்கூடியது. இப்படியாக எல்லா கோவிலுக்கும் நாம சென்று வழிபட்டு நம்ம நட்சத்திர நாளில், நம்ம நட்சத்திர நாள்லையோ நம்ம கணவருடைய நட்சத்திர நாள்லையோ இப்படி ஏதோ ஒரு தருணத்துல நாம பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கு போய் ஒரு அட்டண்டன்ஸ் போட்டு வந்துருங்க. ஒரு பத்து நிமிஷம் அந்த கோயிலை நின்றுட்டு, இந்த நட்சத்திரத்துல இந்த ஜென்மத்துல இந்த நட்சத்திரத்துல நான் பிறந்திருக்கேன், எங்க வீட்டுக்காரர் இந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்காரு, இன்னைக்கு எங்க வீட்டுக்காரருடைய மாச நட்சத்திரம், அதனால நான் இன்னைக்கு வந்திருக்கேன், என் பையனுடைய நட்சத்திரம் இன்னைக்கு, அதனால வந்திருக்கேன், எங்க குடும்பத்தை நீ தான் அடுத்த கட்டத்துக்கு குலசாமி போல இருந்து காத்து கொண்டு வரணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு வர்றதை வழக்கமா வச்சுக்கோங்க. முதல் நம்ம கோவிலுக்கு எ- என்னைக்காவது போறோம், லீவு வந்தாக்க போறோம் அப்படின்ட்டுலாம் நினைக்கிறோம். ஆனா எதுக்காக திங்கட்கிழமை சோமவார வழிபாடு, சிவன் வழிபாடு, செவ்வாய்க்கிழமைன்னு சொல்லப்படுகிற மங்களவாரத்துல முருகப்பெருமானுடைய வழிபாடு? ஏன்னா மங்கள காரியங்களை எல்லாம் நடத்தி கொடுப்பவர் முருகப்பெருமான் தான். செவ்வாய் முதலான தோஷங்களை எல்லாம் போக்கக்கூடியவர் அவர் தான். புதன் புத்திக்கு உரியவர், வியாழன் இ- குரு பகவான், வெள்ளிக்கிழமை நக்க சுக்கிரவாரம், இப்படின்லாம் நம்ம ஒவ்வொரு கணக்கு வைத்து இங்க வந்து எல்லாமே ஒரு கணக்கு தான் சார். எல்லாமே கணக்கின்படி தான் தாயை நடந்துட்டு இருக்கு. அதனால குறிப்பாக பெண்கள் இந்த வீடியோவை தயவு செய்து மிஸ் பண்ணிடாதீங்க. பெண் ஒரு வீட்டில் பெண், அந்த பெண்ணை கொண்டுதான் அந்த குடும்பம் அடுத்த கட்டத்துக்கு உயரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. புருஷன் லட்ச லட்சமா சம்பாதிச்சாலும் கூட ஒரு பெண் அதை இறுக்கி பிடித்து கொண்டு க சரியான முறையில சேமிச்சாதான் குடும்பம் தழைக்கும், செழிக்கும், வளரும், உயருங்கிறதுல மாற்றமே கிடையாது. ஒரு பெண் சந்தோஷமா இருந்தாதான் அந்த குடும்பம் சந்தோஷமா சௌக்கியமா அடுத்த தலைமுறையை நோக்கி சீரா பயணிக்கும். அதனால பெண்கள் தயவு செய்து இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களுடைய நட்சத்திர நாள்ல ஒரு வழிபாடு, உங்க வீட்டுக்காரருடைய நட்சத்திர நாள்ல ஒரு வழிபாடு, வீட்டில் அன்னைக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா விளக்கேறியட்டும், சாம்பிராணி தூபங்கள் நல்லா போடுங்க. இதை நீங்கள் தொடர்ந்து வழக்கமாக வச்சுக்கோங்க. உங்களுடைய நட்சத்திர நாள், உங்கள் குழந்தைகளுடைய நட்சத்திர நாள், உங்கள் கணவருடைய நட்சத்திர நாள், இன்னும் உங்கள் வீட்டில் யார் இருக்காங்களோ அவங்களுடைய நட்சத்திர நாளில் வீட்டில் விளக்கேற்றி நல்லா வழிபட்டு பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போய் சின்னதாக ஒரு தீபத்தை ஏற்றி வணங்கிட்டு வந்தாலே போதும். உங்கள் குடும்பத்தில் இருக்கிற தரித்திர நிலை எல்லாமே காணாமல் போயிடும். சுபிட்சம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வர ஆரம்பிச்சிடும். காசு தங்கலைங்க, கையெல்லாம் ஓட்டையாக இருக்குது, காசே தங்கலைங்க அப்படின்னு சொல்கிற அந்த நிலையிலிருந்து மாறுபட்டு காசு சேமிக்கிற ஒரு சூழலை இந்த பிரபஞ்ச சக்தி உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். காசு எங்கெங்க சேமிக்கிறது, கடனே தலைக்கு மேலே அவ்வளோ இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு கடனில் இருக்கிற கடன், தலையில இருக்கிற கடன் சுமையை அப்படியே கடவுள் இறக்கி தந்து கரைத்து காணாம போக செய்துருவார். அதனால தயவு செய்து நட்சத்திரங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள், ராசிக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். இந்த நாளில் இந்த சமயத்துல இந்த வழிபாடு அப்படிங்கிற சின்ன சின்ன வழிபாடுகளை நீங்களும் செய்யுங்க. குறிப்பா பெண்கள் உங்கள் குழந்தைகளுக்கும், அது பையனா இருந்தாலும் சரி பொண்ணா இருந்தாலும் அவங்களுக்கும் இதை பழக்கப்படுத்துங்க. நல்ல முறைகளை நல்ல வழிபாடுகளை பழக்கப்படுத்துங்க. இது அடுத்தடுத்த கட்டத்துக்கும் நம் தலைமுறையை நம் வம்சத்தை வாழையடி வாழையா கொண்டு செல்லுங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. வணக்கம். எல்லோரும் இன்புற்றிருக்க என் பிரார்த்தனைகள்.